சாமி கும்பிட்றதுல நிறைய நோய் சரியாகும். ஏற்கனவே இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இன்றைக்கும் அதை சொல்கிறேன். ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸிட்டி, இதில் தான் நிறையா life style disease. Life style டிசீஸ்னால் வாழ்க்கை முறையினால் வர்ற நோய்கள் வருது. இதை தவிர ஆங்க்ரி, கோபம், இல்லை கம்பேரிசன், இல்லைன்னா வந்து ஒரு நெகட்டிவ் திங்கிங்கு, இல்லைன்னா போட்டி, காம்படிஷன், இல்லை பொறாமை, ஜெலஸ், அது தவிர குரூக்டாக கிரிமினலாக யோசிக்கிறது, அதாவது கெட்ட எண்ணம், கெட்டதாக யோசிக்கிறது, இது மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து நோய்களை உருவாக்குது. இந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஒரு வாழ்க்கை முறையினால் வர்ற நோய் வராமல் தடுக்கணும், இல்லை நோயிலிருந்தெல்லாம் விடுபடணும்னா கண்டிப்பாக ப்ரேயர், அவங்கவுங்க எந்த காடோ அந்த காடை கும்பிட்றதுல க கண்டிப்பாக நோய்கள்லேருந்து மிகப்பெரிய அளவில் விடுபட முடியுது. ஹாஸ்பிட்டல்ஸில் நோய் சரியாகும்னு எல்லாருக்கும் தெரியும். அதை விட பல மடங்கு அதிகமாக கோயிலில் நோய் சரியாகும். அதை விட பல மடங்கு அதிகமாக அன்புலேயும் மகிழ்ச்சியும் நோய் சரியாகும், நோயே வராது. ஸோ ஆக்சுவலாக சொல்லப்போனால் அன்பு தான் கடவுள். அன்பில் தான் நம்ம பிறந்தது, நம்ம வாழ்கிறது. அன் அன்பில்லாமல் எதுவுமே இல்லை. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி உலகத்தோட சுச்சுவேஷன் வந்து ஒரு நிறையா நம்பிக்கை துரோகங்கள், நிறையா வந்து பணத்துக்காக எதை வேணாலும் செய்யலாங்கிற எண்ணம், அப்புறம் பிறரை வந்து மனுஷனை மனுஷனாவே நினைக்கிறது இல்லை, ஒருத்தவங்களை கொன்று கூட நம்ம வாழலான்னு நினைக்கிறது, இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கிறவங்க அதிகமாக இருக்கிறதுனால அன்புனாவே எல்லாம் பயந்துட்டு ஓடிடுறாங்க. அன்பே வேணாம், நான் உயிர் பொழைச்சா போதும் அப்படின்ட்டு. ஆனால் உண்மை என்னன்னா, அப்படி பயந்துட்டு போகிறதுனால தான் நோய்கள் நம்பி வலிஞ்சி நோயால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க ஒரு நம்பிக்கை துரோகங்கள், கெட்டவங்க கிட்டேருந்து வர்ற கெட்டது, அப்புறம் நம்மளுக்கோட மேலே பொறாமப்பட்டு நம்மளை அட்டாக் பண்ணிடுவாங்க, இல்லை அன்பாக இருந்தோம்னா சீட்டிங் பண்ணிடுவாங்க, ஏமாத்திடுவாங்கன்றதுக்காக டோட்டலாக யார்கிட்டையும் பழகாமல் மக்கள் இரு இருந்துடுறாங்க. இன்றைக்கி நிலவரத்தில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் அவங்களுக்கு ஆக்சுவலாக நம்ம பிறந்ததே அன்பாக தான். ஆனால் அந்த வர்ற அன்பையே அப்படியே மூட்டை கட்டி வச்சுட்டாங்க. எதுக்குன்னா அன்பாக இருந்தால் உயிருக்கே ஆபத்து, நம்ம உடமைக்கு ஆபத்து, நம்ம வாழ்க்கையை வந்து கெடுத்து விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அதுலேருந்து வெளியேறிட்டாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் மாட்டிக்கிட்டாங்க. அ அன்பாக இருக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ண எல்லாருமே இன்னைக்கு பயங்கர நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் செம்ம கூட்டம். நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் போகிறேன், ஒரு நாள் காரில் போகிறேன் பேஷண்ட் பார்க்க, காரை நிறுத்தக்கூட இடமில்லை. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பத்து ஏக்கர் இல்லை, ஒரு முப்பது ஏக்கர் இருக்கும்.
ஆனால் அத்தனை ஏக்கர்லேயும் காரை நிறுத்தக்கூட இடம் இல்லாத அளவுக்கு கூட்டம். அடுத்து சரி அடுத்த நாள் இது காரில் போனால் ஒரு மணி நேரம் நிறுத்த முடியாமல் அலைஞ்சிட்டே இருந்தோமா. சரி அடுத்து பேசாமல் பைக்கில் போகலாம் அப்படின்னு பைக்கில் போகிறேன். பைக்கில் போனால் அடுத்த நாள் உண்மையை சொல்கிறேன், பைக்கை நிறுத்தக்கூட அந்த ஹாஸ்பிட்டலில் இடம் இல்லை. அப்போ இது வந்து சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா? ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ கூட்டம், நம்பி வலியுது, எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் டோக்கன் நூறு டோக்கன் போகுதுன்னா அந்த நாடு அந்த மக்கள் ஓஹோன்னு இருக்கிறாங்கன்னு அர்த்தமா? அந்த நாடே அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம், நரகத்தில் வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். என்ன, ஒருத்தன் அடித்தா கூட கொஞ்ச நேரத்துக்கு தான் வலிக்கும். ஒரு நோய் சாதாரண கழுத்து வலி வந்துட்டா எவ்வளோ வருஷத்துக்கு வலிக்குது. தினம் செத்து செத்து தானே பொழைக்க வேண்டியதாக இருக்குது. ஏதாச்சும் நல்ல வாழ்க்கையாக இருக்குது? கெட்ட வாழ்க்கை, அதை விட பேடாக சொல்லலாம். நோய்கள் அவதிப்படுறது ஒரு மாதிரியான வாழ்க்கை. அதாவது அது அதுதான் நரகங்கிறது. நோயில் எவ்வளோ பண்ணுது, புண்ணு கொத கொதன்னு ஆயிடுது, சீ பிடிச்சிக்குது, ஒருத்தவங்களுக்கு வயிற்றால போயிட்டே இருக்கு, ஒருத்தவங்களுக்கு எந்திரிச்சு நின்னாலே தலை சுத்துது, ஒருத்தவங்களுக்கு எப்பவுமே தலைவலி, ஒருத்தவங்களுக்கு எப்பவுமே நெஞ்சில் படபடப்பு, ஒருத்தவங்களுக்கு யூரின் இருமுனா தும்முனா போயிருது, யூரின்ல வாயில எல்லாம் டியூப் மாட்டிட்டு திரிஞ்சிட்டு இருப்பாங்க. இது என்ன வாழ்க்கை? இது பத்து பேர் சேர்ந்து அடிச்சா கூட அப்படி பண்ண முடியாது. நோய் பண்ற அளவுக்கு இந்த உலகத்துல யாராலையும் பண்ண முடியாது. திடீர்னு தோல்ல சொரியாசிஸ் வந்தது. இதெல்லாம் என்னன்னு நினைச்சீங்க? அன்பா இல்லாததுனால மட்டும்தான் வந்தது. அன்பா இல்லாததுனால மட்டும்தான். அன்பு இல்லைன்னா மகிழ்ச்சி இல்லை. அப்போ உங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. அந்த கிரிமினல்ஸ் வந்து இப்படி பண்றதுனால நல்லவங்க எல்லாரும் அன்பா மா இல்லாம மாறி மொத்த சமுதாயத்தையும் கெடுத்து வச்சு கேட்டா கலியுகம்னு சொல்லிட்டு திரியிறாங்க. கலியுகமே வேணாம், சொர்க்கமான ஒரு யுகம்தான் இது. அது மாதிரி மாறிடுங்க. என்ன ஆனாலும் சரி, நீங்க பேசாம கிரிமினல்ஸ்க்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருங்க. அன்புக்கு எதிராக நடக்கிறவங்க இந்த உலகத்துல ஏன் வாழணும்? புரியுதா இல்லைங்களா? அன்புக்கு எதிராக நடக்கிறவங்க வந்து ஏன் நல்லா இருக்கணும்? கேஸ் போடுங்க அவங்க மேல. புரியுதா இல்லைங்களா? ஸோ என்ன சொல்ல வரேன்னா, கடவுள் நம்பிக்கை, அன்பு தான் கடவுள், கடவுள் நம்பிக்கை. சாமி மேலே எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிருங்க. நம்மளை மீறி ஒன்று நடக்குதுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஒரு பஸ்ஸில் ஏறுறோம், நம்மளா ஓட்டிட்டு போகிறோம். ஒரு ட்ரெயினில் போகிறோம், நம்மளா ஓட்டுறோம். ஒரு ஃப்ளைட்டில் போகிறோம், நம்மளா ஓட்டுறோம். வேறவங்களை நம்பி தானே இருக்குது, எல்லாமே வேறவங்களை நம்பி தானே இருக்குது. ஏதாச்சும் நம்ம கையில் இருக்கா? அது தானாக நடக்கிறது தானே. நம்ம கையில் இருக்கிறது தான் நம்ம சமாளிக்க முடியும். அதனால பாரத்தை தூக்கி கடவுளை உண்மையால் நம்புறவங்கன்னா கடவுள்கிட்ட சரண்டர் ஆயிட்டு பாரத்தை தூக்கி கடவுள் மேலே வச்சுட்டு ஜாலியாக அன்பாக இருங்க. எல்லாமே கைகூடி வரும். அன்புக்கு எதிராக நடக்கிறவங்கள நீங்கள் பிளாக் பண்ணிடுங்க. அவங்களுக்கு எதிராக சண்டை போடுங்க. அவங்களுக்கு எதிராக அவங்களெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது. மன்னிப்புங்கிறது வந்து நல்லவங்களுக்கு தான், கெட்டவங்களுக்கு மன்னிப்பெல்லாம் கிடையாது. கெட்டவங்களை அவ்வளோதான், கம்ப்ளைண்ட்டு, அரெஸ்ட்டு, இல்லைன்னா வந்து கேஸு அந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ கிரிமினல்ஸை எப்போவுமே விட்டு வைக்காதீங்க. அன்பு தான் தெய்வம். அன்புனால தான் எல்லாருமே நல்லா இருக்க முடியும். அன்புனால தான் மகிழ்ச்சி வரும். ஸோ மகிழ்ச்சியாக இருங்க, அன்பாக இருங்க, கடவுள் மேலே பாரத்தை போடுங்க. நல்லா நீங்கள் எந்தெந்த சாமி பிடிக்குமோ கண்டிப்பாக அந்த சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக நோய்கள்லேருந்து விடுபடுவீங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.